ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்பர்கள் பார்த்து கொண்டிருப்பது N S B C Tamil YouTube channel. நான் உங்கள் நியமத் முகமது. Newtimes தேர்தல் சிறப்பிதழுக்கான ஆசிரியரும் தேர்தல் ஆய்வாளருமான திரு சிங்காரவேல் அவர்கள் தமிழ்நாட்டின் நாற்பது தொகுதிகளுக்கும் யார் வெற்றி பெறப் போகிறார்கள் என்ப கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்கிறார். அதாவது இது மக்களிடம் தேர்தலுக்கு முன்பாகவோ அல்லது தேர்தலுக்கு பின்போ எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பு அல்ல. இது தேர்தல் வாக்குப்பதிவின் அடிப்படையிலும் கடந்த தேர்தல்களில் அமைந்த கூட்டணி, இந்த தேர்தலில் அமைந்திருக்கும் கூட்டணி மற்றும் வாக்கு சதவீத மாற்றங்களை வைத்து கணக்கிடப்பட்ட ஒரு ஆய்வு முடிவுகளாகும். அதன் அடிப்படையில் பார்த்தால் தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் மற்றும் பாண்டிச்சேரி உள்ளிட்ட நாற்பது தொகுதிகளிலும் திமுக கூட்டணியே வெற்றி பெறும் என்று பெரும்பான்மையான மக்கள் எண்ணியிருந்த நிலையில் அந்த எண்ணத்திற்கு மாற்றமாக சில கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டிருக்கிறார் திரு சிங்காரவேல் அவர்கள். ஆமாம், அதாவது தமிழ்நாட்டில் அதிமுக கூட்டணி வெல்வதற்கான வாய்ப்பே இல்லை என்று கருதியிருந்த நிலையில் கிட்டத்தட்ட ஆறு தொகுதிகளில் அதிமுக அணி சிறிய அளவு ஓட்டு வித்தியாசத்தில் முந்திக் கொண்டிருக்கிறது. இந்த முடிவுகள் என்பது ஒன்று முதல் மூன்று சதவீதம் வரை மாற்றத்திற்கு உட்பட்டது. ஏனென்றால் மிக குறைந்த ஓட்டு வித்தியாசம் என்பது எப்படி வேண்டாலும் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பதால் இதற்கான வாக்கு வேறுபாடு ஒன்று முதல் மூன்று சதவீதம் இருக்கும் என்று கூறியிருக்கிறார் திரு சிங்காரவேல் அவர்கள். ஓகேயா, இப்பொழுது அதிமுக முந்தக்கூடிய தொகுதிகளுடைய தேர்தல் முடிவுகளை பற்றி பார்ப்போம். ஓகே, கள்ளக்குறிச்சி தொகுதி. இந்த தொகுதியில் அதிமுக வேட்பாளர் திரு குமரகுரு முப்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து சதவீத வாக்குகளை பெற்று முதலிடம் பிடிக்கிறார். அதே போல திமுக வேட்பாளர் மலையரசன் முப்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகளை பெறுகிறார். பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் தேவதாஸ் பத்து புள்ளி அஞ்சு சதவீத வாக்குகளை பெறுகிறார். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் ஜெகதீசன் ஆறு சதவீத வாக்குகளை பெறுகிறார். வெற்றிக்கான வாக்கு வித்தியாசம் என்பது மிக குறைவானது. அதாவது ஆறாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுக வேட்பாளர் வே குமரகுரு வெற்றி பெறுவார் என்று ஆய்வு முடிவில் கூறியிருக்கிறார் ஆய்வாளர். ஓகேயா, அடுத்து சேலம் தொகுதி. இங்கு அதிமுக வேட்பாளர் விக்னேஷ் முப்பத்தி ஆறு சதவீத வாக்குகளை பெறுகிறார். திமுக வேட்பாளர் டி எம் செல்வ செல்வகணபதி முப்பத்தி அஞ்சு சதவீத வாக்குகளை பெறுகிறார். பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் அண்ணாதுரை பதினாறு சதவீத வாக்குகளை பெறுகிறார். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மனோஜ்குமார் ஏழு சதவீத வாக்குகளை பெறுகிறார் என்று கூறியிருக்கிறார் ஆய்வாளர் திரு சிங்காரவேலு. வாக்கு வித்தியாசம் அதாவது பதினஞ்சாயிரம் மட்டுமே. முதலிடம் படி பிடிக்கும் அதிமுகவுக்கும் இரண்டாம் இடம் பிடிக்கும் திமுகவுக்கும் இடையான வாக்கு வித்தியாசம், வெற்றி வாக்கு வித்தியாசம் என்பது பதினஞ்சாயிரம் இருக்கும் ஆய்வு முடிவுகள் தெரிவிக்கிறது. அதற்கு அடுத்ததாக ஈரோடு தொகுதி. இங்கே அதிமுக வேட்பாளராக ஆற்றல் அசோக்குமார் நிற்கிறார்.
அவர் நாற்பத்தி ஒரு சதவீத வாக்குகளை பெறுவார் என்று கணித்திருக்கிறார் ஆய்வாளர். திமுக வேட்பாளர் பிரகாஷ் முப்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகளையும், தமாக வேட்பாளர் விஜயகுமார் ஒன்பது சதவீத வாக்குகளையும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் கார்மேகம் ஆறு சதவீத வாக்குகளையும் பெறுவார் பெறுவார்கள் என்று கணித்திருக்கிறார் ஆய்வாளர். வாக்கு வித்தியாசம் இருபதாயிரம் மட்டுமே. அடுத்ததாக திருப்பூர் தொகுதி. இங்கு அதிமுக வேட்பாளர் அருணாச்சலம் நாற்பத்தி ஒரு சதவீத வாக்குகளை பெற்று முதலிடம் பிடிக்கிறார். கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா சிபிஐயின் வே சுப்பராயன் முப்பத்தி ஆறு சதவீத வாக்குகளை பெறுகிறார். அவர்தான் இப்பொழுதைய எம்பியாக இருக்கிறார். அதே போல பிஜேபி வேட்பாளர் ஏ பி முருகானந்தம் பதிமூணு சதவீத வாக்குகளை மட்டும் பெறுகிறார். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமி ஆறு சதவீத வாக்குகளை பெறுகிறார். வாக்கு வித்தியாசம் ஐம்பத்தஞ்சாயிரம் என்று கணித்திருக்கிறார் ஆய்வாளர். அடுத்து பொள்ளாச்சி தொகுதி. இந்த தொகுதியில் அதிமுக வேட்பாளர் அப்புசாமி நாற்பது சதவீத வாக்குகளை பெற்று முதலிடம் பிடிக்கிறார். திமுக வேட்பாளர் ஈஸ்வரமூர்த்தி முப்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிக்கிறார். பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் வசந்தராஜன் பதிமூணு சதவீத வாக்குகளையும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சுரேஷ்குமார் ஐந்து சதவீத வாக்குகளையும் பெறுவதாக கணித்திருக்கிறார் ஆய்வாளர். வாக்கு வித்தியாசம் பத்தாயிரம் மட்டுமே. அடுத்து மிக முக்கியமான தொகுதி, இந்தியாவை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான வேட்பாளர் சிதம்பரம் தொகுதி. இந்த தொகுதியில் அதிமுக வேட்பாளர் சந்திரஹாசன் முப்பத்தி ஆறு புள்ளி அஞ்சு சதவீத வாக்குகளை பெறுவதாக கணித்திருக்கிறார் ஆய்வாளர். விசிக வேட்பாளர் விசிகாவின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் முப்பத்தி ஆறு சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிப்பதாக கூறியிருக்கிறார் ஆய்வாளர். பிஜேபி வேட்பாளர் கார்த்தியாயினி இருபது சதவீத வாக்குகளையும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் ஜான்சி ராணி நாலு புள்ளி அஞ்சு சதவீத வாக்குகளையும் பெறுவதாக கணித்திருக்கிறார் ஆய்வாளர். மிக குறைந்த வாக்கு வித்தியாசத்தில், கிட்டத்தட்ட ஆறாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் அதிமுக வேட்பாளர் வேட்பாளர் வெல்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக கணித்திருக்கிறார் ஆய்வாளர். இந்த வாக்கு வித்தியாசங்கள் என்பது மிக மிக குறைவாக இருப்பதால் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆய்வாளர் இது பற்றி கேட்டபோது அவர் கூறியது ஒன்று முதல் மூன்று சதவீத வாக்கு வித்தியாசங்கள் வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது, கூறியிருக்கிறார். அதாவது இந்த இந்த வெற்றி வெற்றி மார்ஜின் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால முடிவுகள் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறியிருக்கிறார். நம்ம எல்லாமே நினைச்சது தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரியில் நாற்பது தொகுதியும் திமுக வெற்றி பெறும் என்று. ஆனால் மிக குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் அதிமுக இந்த ஆறு தொகுதிகளிலும் முந்திக் கொண்டிருக்கிறது. ஜூன் நான்காம் தேதி உண்மையான நிலவரம் என்பது தெரிய வரும். இது முழுக்க முழுக்க Newtimes ஆசிரியரும் மற்றும் தேர்தல் ஆய்வாளருமான திரு சிங்காரவேலு அவர்களுடைய ஆய்வு முடிவுகள் மட்டுமே தவிர என்னுடைய சொந்த கருத்தல்ல.